இந்த வீடியோ போட்டா வயிறுல இல்ல நம்ம மெய்யாகுமா? தூக்கி உன்னை சொருவணும் உன்னை.
ஏய், வாய்க்குள்ள ரெக்கார்ட் ஆகும்டா.
வஞ்சிதான்.
இதெல்லாம் தேவையா இதுக்கு?
டேய் அவனை பாரேன்,
நம்மள போதையில வருவான் போல அவன்.
ஒரு மாதிரி ஆடினே இருக்கிறானே. டேய் தெரிய போதுடா.
தெரியாது தெரியாது, 50 தான் இருக்குது. டார்க்கு தானே.
ஆமா, வெளிய இருந்து பார்த்தா தெரியாது.
அப்புறம் அவன் என்னடா பண்றான்? அடே அவன் அருவருப்பா பண்றான்டா அவன்.
குரூப்ல போட்டு. டேய் என்னடா?
அப்படிதான் பேசுவானா எப்பயுமே. அங்கதான்
அங்க ஒரு
டேய் அவன் ஆத்தா அப்பா இருக்க மாட்டான்.
கிஸ் பண்றான்டா.
அம்மா மாட்டிக்கிட்டு
ஏய் இரு இரு, ஏய் இரு மச்சான், ரொம்ப சின்சியரா போயினுக்குது.
இன்ட்ரெஸ்டா போயிடு. டேய் டேய் கிஸ் அஸ்டாடா. லாக்கு அஸ்டா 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 அவ்வளவுதான்.
அச்சான்.
நடு ரோட்லயே அடிமுட முச்சிருவான் போது. இங்கேயே அவன் ஒரு பாம்புல இருக்கிறான் போது.
தலை எதுன்னு அடிச்சுட்டு போறாரு ஒரு மனுஷன்.
அவர் பாத்து வரதும்
நான் பொண்ணு பயப்படுதுடா.
அவன் காலேஜ்ல இருக்க
இந்த மாதிரி இவர் பாத்துட்டு போறாரு பாரு. இவனுக்கு என்னடா இவனுக்கு
ஓ
அப்புறம் அவன் தூக்கி பாத்துட்டு போறான்.
அப்படி போய் படுத்துவானா?
ஏய் அவர் அவர்
பஞ்சாயத்து பஞ்சாயத்து.
இருப்பா வரேன், இரு வரேன் வரேன். கேமரா ஆஃப் பண்றேன்.
மெய்யாகுமா வேப்ப எண்ணெய் நெய்யாகுமா என்ற பாடலுக்கு ரீல் செய்து இன்ஸ்டாகிராம் மூலம் பிரபலமானவர் தான் இந்த மாஸ் கார்த்தி. இவருடைய இன்ஸ்டாகிராம் வீடியோவை பார்த்து பழகிய பெண்ணிடம் முதலில் அண்ணன் தங்கையாக ரீல் செய்து பதிவிட்ட சிறிது நாட்களிலேயே இருவரும் காதலர்களாக மாறிவிட்டனர். இவர்கள் இருவரையும் அழைத்து சில சேனல்கள் இன்டர்வியூவும் எடுத்துள்ளனர். அதில் கார்த்தியை எதனால் காதலித்தீர்கள் என்று அந்த பெண்ணிடம் கேட்டதற்கு அந்த பெண், அவன் என்ன நல்லா பாத்துக்குவான், அவன் கூட இருக்கும்போது ஜாலியா இருப்பேன் என சிறுபிள்ளைத்தனமாகவே கூறியது. இந்த நிலையில் பொதுவெளியில் மாஸ் கார்த்தியின் காதலியான அந்த சின்ன பெண்ணிடம் மிரட்டும் தோணியிலும் பொதுவெளி என்றும் கூட பார்க்காமல் அந்த பெண்ணிடம் பாலியல் ரீதியான தொந்தரவு அளிப்பது போன்ற வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோவை ஒரு சிலர் மறைந்திருந்து ரெக்கார்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வீடியோவில் மாஸ் கார்த்தி அந்த பெண்ணின் முகத்தை கையை வைத்து தூக்கிவிட்டு பின்பு அடிப்பது போல் பாவனை செய்து அந்த பெண்ணை மிரட்டுவது போல் தெரிகிறது. பின்னர் ஆடிக்கொண்டே சிரித்தபடி பைத்தியம் போல் செய்வதை பார்த்து வீடியோ ரெக்கார்ட் செய்த நபர்கள் அவன் செம்ம போதையில இருக்கான் போல, அந்த பெண்ணுக்கு இதெல்லாம் தேவைதானா என அவர்களுக்குள்ளே பேசிக் கொள்கிறார்கள். அந்த பெண்ணும் அவன் பொதுவெளியில் இப்படி நடந்து கொள்வதில் விருப்பமில்லாதது போன்று தயங்கிக் கொண்டே நின்று கொண்டிருக்கிறது. அப்போது அந்த பெண்ணை மாஸ் கார்த்தி கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்கிறான். அந்த பக்கமாக செல்லும் நபர்களும் அவர்களை எந்த கேள்வியும் கேட்காமல் செல்கிறார்கள். வீடியோ எடுப்பவர்களும் அவன் செய்வதை தட்டி கேட்காமல் என்ன பண்ணிட்டு இருக்கான் பாரு என சிரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்போது ஒரு பெரியவர் அவனை பார்த்து ஏதோ கேட்க அந்த பெரியவரையும் திட்டும்படி செய்கை செய்கிறான் மாஸ் கார்த்தி.
இதற்கு முன் இதே மாஸ் கார்த்தி நண்பனிடம் போதையில் வம்பிழுத்து அடிவாங்கிய வீடியோவும் வைரலாகி இருந்தது. இந்த நிலையில் பொதுவெளியில் மாஸ் கார்த்தி இப்படி செய்த வீடியோவும் இணையத்தில் வைரலாகி வருகிறது.